Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த புரட்டாசி மாதம் 2025ஆம் ஆண்டு 12 ராசி நேயர்களுக்கும் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்க போகிறது. இந்த புரட்டாசி மாதம் என்பது சூரிய பகவான் கன்னி ராசிக்குள்ள நுழைகிற மாதமே புரட்டாசி மாதம். கன்னி ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் நம்முடைய புதன் பகவான். புதன் பகவான் இந்த மாதம் துவக்கத்திலேயே சூரிய பகவானுடன் சேர்ந்து பயணிக்க போகிறார். அப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னே அதிகமாக வழிபாடை நோக்கி போகிறது நம்முடைய பெருமாள். கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லாத நபர்கள் யாரும் இருக்க முடியாது. உறுதியாக இந்த புரட்டாசி மாதத்தில் முடிந்தளவு இந்த மாதம் முழுவதும் பெருமாள் கோயில் போங்க, அல்லது குறைஞ்சது ஒரு 4 முறையாவது பெருமாள் கோயில் போங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்குள்ள பார்க்கலாம். மேச ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் துவக்கத்திலிருந்து என்னென்ன மாற்றங்களை, என்னென்ன நன்மைகளை எதிர்பார்க்கலாம், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் சூரிய பகவான் மேச ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்திருப்பார். இப்போ இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்கு கடன், வம்பு, வழக்கு, நோய் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க. 6ஆம் இடம்னாலே ஒவ்வொரு பாவக அடிப்படையிலுமே அதுக்குரிய காரகத்துவம்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இந்த மேச ராசி என்பவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கும்போது, வம்பு வழக்கு தான் வந்துருமா, பிரச்சனை தான் இருக்குமா, போராட்டம் தான் இருக்குமா, ஏற்கனவே போராடிக்கிட்டு தானே இருக்கோம், நாங்கள் என்ன போராடாமையே இருக்கோம் அப்படின்னு சொல்லி கமாண்ட்ஸில் கொடுக்குறாங்க. நம்ம சொல்கிற பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற 20% மாற்றங்கள் உங்களுடைய லைஃப்பில். அப்போ அந்த 20% உங்களுக்கு என்னென்ன நன்மையெல்லாம் ஃபஸ்ட்டு கிடைக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. உங்களுடைய உண்மையான உழைப்புக்கும் உங்களுடைய உண்மையான தன்மைக்கும் மதிப்பு கிடைக்க போகுது. ஏன்னா இங்கே மேச ராசி என்பவர்களுக்குன்னு சொல்லி ஒரு இயல்பான குணம் இருக்குது. அது என்னன்னா, என்னை மதிச்சேன்னா நான் உனக்கு உயிரையும் கொடுப்பேன், என்னை நீ எதிர்த்தேனா எனக்கு லாபமே வந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் தூக்கி போட்டு போராடி உன்னை வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு குணம் உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அப்போ உங்களுடைய இயல்பான குணத்தை என்ன பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட இந்த ஒரு 2.5 வருஷமாக உங்களை மிஸ்யூஸ் பண்ணி எப்படிலாம் உங்களை தட்டுனா நீங்களே கோச்சிட்டு வெளியே போயிடுவீங்களோ, எப்படிலாம் உங்களை டார்ச்சர் பண்ணால் நீங்களே குடும்பத்தை விட்டு வெளியே போயிடுவீங்களோ, அதற்கான வேலையை அற்புதமாக செஞ்சு பார்த்துட்டாங்க. அந்தளவுக்கு உங்களை லாக் பண்ணி ஒரு என்ன சொல்லணும்னா, பட்டையை தீட்டுற மாதிரி ஒரு கத்தியை எப்படி வந்து கூர்மையாக்கிறக்காண்டி தீட்டு தீட்டு அடி அடி நான் அடித்து லாடத்தை அடிக்கிற மாதிரி அடித்து உங்களை பட்டையை தீட்டினாங்களோ, அதே மாதிரி தான் உங்களை அத்தனை நபர்களுமே தேவைக்கு பயன்படுத்திட்டு இப்போ ஊசியாக்கி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் இருக்கிற கோபத்தில் என்ன செய்யலாங்கிற ஒரு முடிவில் இருக்கீங்க. அப்போ இந்த முடிவுக்கு நல்ல தீர்வு கிடைக்குமா? உறுதியாக கிடைக்கும், பயப்படவே வேண்டாம். ஏன்னா போராட்டத்துக்குன்னு ஒரு எல்லை இருக்குல்ல, எவ்வளோதான் போராட முடியும் அப்படிங்கிற ஒரு மன நினைவு மனசில் வந்து அவ்வளோ குழப்பத்தோடு தான் இருக்கீங்க. அப்போ அந்த குழப்பத்துக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும். வேலையை இழந்து என்னடா செய்ய வீட்டில் உட்காந்துருக்கோமே, வேலையை பார்க்காம இருக்க மாட்டேங்கிற நிலையில் உள்ள உங்களை வேலை கிடைச்சா போதுமப்பா, என்ன செய்ய, அட்ஜஸ்ட் பண்ணி இனிமேல் வேலை பார்ப்போம் அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ அந்த நிலையிலேருந்து நீங்கள் மாற போகிறீங்க. வேலையில் ஒரு நல்ல மாற்றம் வரப்போகுது. அதே போல் நம்மளுடைய மேசராசி என்பவர்கள் யாரும் பேங்க் எக்ஸாமுக்கு எழுதுறீங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க, இந்த ரெண்டுமே உங்களுக்கு வந்து உறுதியாக வெற்றி கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு எழுதுனீங்கன்னா நீங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு எதுவும் எக்ஸாம் வருதுன்னா நீங்கள் கண்டிப்பாக பாஸ், யோசிக்க வேண்டாம், உறுதியாக பாஸ் ஆகிடுவீங்க. ஓகேவா? அதே போல் பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா பேங்க் எக்ஸாமில் கண்டிப்பாக ஒரு வெற்றி உண்டு. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். கடைசி போன வட்டம் நீங்கள் எழுதின எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கு 3 மார்க்கில் ஃபெயில் ஆனவங்களாம் மேசராசிக்காரங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கீங்க. நல்லா படிச்சுட்டு போனேன், ரொம்ப அற்புதமாக படிச்சுட்டு போனேன், ஆனால் ஃபைனலில் ஒரு 2 மார்க்கில் எனக்கு போச்சு, ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் நிறைய மேசராசி என்பர்கள் கடந்த 2.5 வருஷமாகவே சொல்லிக்கிறீங்க. அத்தனை எக்ஸாம்லேயும் ஃபைனலில் தான் மிஸ்ஸிங். இனிமேல் இந்த ஃபைனல் மிஸ்ஸிங் கிடையாது. உங்களுக்கு ஃபைனலில் சக்ஸஸ். பதட்டப்படாமல் எழுதுவீங்க, சூப்பராக எழுதிட்டு வருவீங்க, கவலைப்பட தேவையில்லை. மேசராசி என்பர்களுக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் நம்ம முதலே சொன்னோம். அதே போல தான் உங்களுக்கான ஒரு பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. வீடு மனை கட்டுவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, இருக்கிற வீடை எழுதி கொடுத்துட்டு வந்துட்டீங்க.
மேசராசி என்பவர்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தன்னோட உழைப்பினாலே கட்டணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அப்பா சொத்து எனக்கு வேண்டாம், அம்மா சொத்து எனக்கு வேண்டாம், என் உழைப்புனால தான் நான் வீடு கட்டுவேன், அதுதான் என் வீடுன்னு சொல்லுவேங்கிறத ஒரு தாரக மந்திரமாகவே நீங்கள் வச்சுருப்பீங்க. தாராளமாக எழுதி கொடுக்குற மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கும். அம்மா சொத்தா சரி, அக்கா கொடுத்துரு, அண்ணனுக்கு கொடுத்துரு, தம்பிக்கு கூட கொடுத்துரு, எனக்கு கொடுத்தா கொடுங்க, கொடுக்காட்டி போங்க, நான் யோசிக்கவே இல்லை அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ ஏன் இந்த எண்ணம் வருதுன்னா, தன்னுடைய முயற்சியின் மூலமாக முன்னேற வேண்டும். பிறர் வந்து கொடுக்குற உதவியை எக்காரணம் கொண்டும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது ஒரு படிக்கட்டாக தான் இருக்கணும் போல், அதுதான் நம்முடைய தூணாக இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட உங்களுக்கு பல தடைகளும் பல போராட்டங்களும் வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நிறைய வந்துருச்சு. அந்த தடைகளை தகர்த்தெறிந்து நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொன்னான மாதம்தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் அரசாங்கத்துக்கு எதிராகவோ மற்ற சூழ்ச்சி செய்யக்கூடிய நபர்களுக்கு கூடவோ நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் பயணிக்கக்கூடாது. வண்டி வாகனங்களை மட்டும் கவனமாக போங்க. இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றமும் வேலையில் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உறுதியாக இருக்கும். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நான் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது நம்முடைய பெருமாள் தான். நீங்கள் இந்த 12 மாதங்களில், தமிழ் மாதங்களில் எந்த மாதம் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்களோ போகலையோ அதெல்லாம் விஷயமே கிடையாது. புரட்டாசி மாதத்தில் மறக்காமல் பெருமாள் கோயிலுக்கு போயிடணும். முடிஞ்சளவு பெருமாளுடைய, அதாவது கோயிலுக்கு போக முடியாமல் கொஞ்சம் வயதான சூழ்நிலை இருக்கிற நம்முடைய அன்பு நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே எந்திரிச்சோடனே பெருமாளுடைய மந்திரங்கள், பெருமாளுடைய ஸ்லோகங்கள், பெருமாளுடைய பாடல்களை மனசார பாடுங்க. இதை தாண்டி கோயிலுக்கு போக முடியும், உங்களுடைய உடம்புலையும் சரி உங்களுடைய மனசுலையும் சரி தைரியமும் தன்னம்பிக்கையும் வலிமையும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் பெருமாள் கோயிலுக்கு ரெகுலராக போங்க. நீங்கள் அப்படி மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன உங்களுடைய ராசிக்கான பலன்கள் நல்லபடியாக நடக்கும். எதிர்மறையான விஷயங்கள் உங்களை விட்டு கடந்து போகும். மிகப்பெரிய நீங்கள் மாற்றத்தை சந்திப்பீங்க. பெருமாளுடைய ஒரு வைப்ரேஷன் என்பது இந்த மாதம் இந்த பூலோகத்தை சுற்றி அதிகமாக ஏற்படும். அப்போ இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது. நம்ம அதை வாங்கி கொள்ள தயாராக இருக்குமான்னு தான் பார்க்கணும். அதை வாங்கினா என்ன பண்ணணும்? நம்ம அவருடைய ஆலயங்களில் போய் மனசார போய் நம்ம வழிபாடு செய்யணும். அதாவது கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு தான் பாடியிருக்காங்க. கேட்கணும்.
நீங்கள் உங்களுக்குடைய தேவைகளை வந்து பெருமாள்கிட்ட போய் மனசார மனதுருகி நீங்கள் சத்தமாக கேட்பீங்களோ, இல்லை மனசுக்கு, அதாவது என்ன சொன்னால் உள் மனசுக்குள்ள உள்ள விஷயத்தை பெருமாள் புரிஞ்சுக்கிடுவான்னு சொல்லி நீங்கள் மனசார வழிபாடு செய்வீங்களோ, நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாறாத மாற்றங்கள், தீராத பிரச்சனைகள், இக்கட்டான சூழ்நிலைகளை, எல்லா விஷயங்களையும் ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறேன்னா எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இயக்கி கொடுக்கக்கூடிய வைப்ரேஷன் நம்மளுடைய பெருமாள்கிட்ட இருக்குது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் கரெக்டாக செஞ்சால் அவர் அவருடைய கடமையை உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுப்பார். இப்போ வரை நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்களே. இந்த பொது பலன்களுக்குள்ள உங்களுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா 20% ஏற்றம், 20% மாற்றம், 20% தாக்கம் அப்படிங்கிற அமைப்பில் தான் உங்களுக்கு கிரகங்கள் இயக்கும். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டு கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய லைஃப்பில் சகல ஐஸ்வர்யங்களும் நீங்கள் கிடைக்கப்பட்டு மகிழ்ச்சியாக வாழ நம்மளுடைய நின்ற நாராயண பெருமாள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.